நம்மை என்றும் மறவாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சீமோன் மற்றும் பாவியான ஸ்திரீயை குறித்து நாம் தியானிக்கலாம். லூக்கா ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பது வசனங்களில் பரிசேயனாகிய சீமோன் இயேசு கிறிஸ்துவை உணவுக்கு அழைத்திருந்ததை நாம் காண்கிறோம். சீமோனின் நோக்கம் தேவனுக்கு விருந்து அளிப்பதல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவை தூண்டி விடுவதற்கே என்பது மிக தெளிவாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சீமோனின் வீட்டில் இருக்கும் போது திடீரென்று ஒரு வேசிப்பெண் ஒரு பரணியில் மிகவும் விலை உயர்ந்த பரிமள தைலம் கொண்டு வந்தாள். அவள் இயேசுவின் கால்களின் மீது அதை ஊற்றி தன்னுடைய தலைமயிரால் துடைத்து அவற்றை முத்தமிட்டாள். அந்த பெண் எதையும் பேசவில்லை. இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாவங்களை மன்னித்ததற்காக அவர் மீது மிகுந்த தாழ்மையுடன் தனது மனம் திரும்பிய இருதயத்தை அவள் வெளிப்படுத்தினாள். இந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து அங்கிருந்த சீமோன் கேட்கும்படி ஒரு உவமையை கூறினார். ஒருவனிடத்தில் இரண்டு பேர் கடன் பட்டிருந்தார்கள். ஒருவன் ஐநூறு வெள்ளிக்காசும் மற்றவன் ஐம்பது வெள்ளிக்காசும் கொடுக்க வேண்டி இருந்தது. கொடுக்க அவர்களுக்கு நிர்வாகமில்லாத போது இருவருக்கும் கடனை மன்னித்து விட்டான். இப்படி இருக்க அவர்களில் எவன் அவனிடத்தில் அதிக அன்பாயிருப்பான், அதை சொல் என்று இயேசு கிறிஸ்து சீமோனிடம் கேட்டார். சீமோன் பிரதியுத்தரமாக, எவனுக்கு அதிகமாய் மன்னித்து விட்டானோ அவனே அதிக அன்பாயிருப்பான் என்று நினைக்கிறேன் என்றான். இந்த உவமையின் மூலம் இயேசு கிறிஸ்து சீமோனையும் அந்த பாவியான ஸ்திரீயையும் ஒப்பிட்டார். ஸ்திரீ தனது அனைத்து பாவங்களையும் மன்னித்ததற்காக இயேசு கிறிஸ்துவின் மீது தனது அன்பை பொழிந்தாள். ஆனால் சீமோன் ரபியாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு குறைந்தபட்ச வரவேற்பையும் கூட அளிக்கவில்லை. ஏனெனில் இயேசு கிறிஸ்துவில் குறை கண்டுபிடிப்பதே அவனது நோக்கமாயிருந்தது. இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னிக்க முடியும் என்று அவன் ஒருபோதும் நம்பவில்லை. ஆனால் அந்த பெண்ணிடம் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்று இயேசு கிறிஸ்து கூறினார். லூக்கா ஏழாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்பான தேவ மக்களே, இயேசு கிறிஸ்து விசுவாசத்தோடு அவரிடம் வருகிற ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தையும் மன்னிப்பையும் வழங்குகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் வீட்டை அடமானம் வைத்திருக்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். அடமானம் செலுத்தப்பட்டதாகவும் உங்கள் அனைத்து கடன்களும் யாராலோ ரத்து செய்யப்பட்டதாகவும் வங்கியிலிருந்து ஒரு நோட்டீஸ் வருகிறது என்றால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? பாவியான ஸ்திரீ தனது வாழ்நாளில் தனது தோள்களில் இருந்த பாவத்தின் கனமான சுமையை நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து தூக்கி எடுத்ததால் எவ்வளவு நிம்மதியாக தன்னுடைய வீட்டிற்கு சென்றிருப்பாள். இறுதியாக நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். எல்லாவற்றையும் நன்மைக்கேதுவாக செய்த தேவனுக்கு நீங்கள் அந்த அன்பின் பிரதிபலிப்பாய் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? இதை சிந்தித்து பாருங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.